நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் இன்று காணக்கூடிய வரலாறு இறைவனை எவ்வளவு எளிமையாக அடையலாம் என்பதற்கான ஒரு சான்று. இந்த உலகில் பிறந்துள்ள எந்த ஒரு உயிர்க்கும் ஏதோ ஒரு இசை பிடிக்கும். அந்த இசையிலே லயித்து போவார்கள். அவ்வண்ணம் பல்வேறு இசைக்கருவிகள் இருக்கின்றன. அந்த இசைக்கருவிகளிலே எல்லா இடங்களிலும் எல்லோரையும் மயக்கக்கூடிய ஆற்றலுடையது புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழலை முறைப்படி தயாரித்து பல்வேறு அளவுகளிலே வைத்து இசை கச்சேரிகளிலே வாசிக்கும் பொழுது எல்லோரும் தங்களை மறந்து விடுவார்கள். அத்தனை சிறப்புடையது அந்த புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழலிலே இசை வாசித்து இறைவனை அடைய முடியுமா என்று ஒரு கேள்வி எடுத்துக்கொள்வோமே, கண்டிப்பாக முடியும் என்பதற்கான ஒரு சான்று இன்றைய வரலாறு. இந்த வரலாறு நமக்கு அறிவிக்கக்கூடிய தன்மை செய்தி என்னவெனில், எப்பரிசேனும் ஏத்தும் என்பார். சாமியை எப்படியாவது கும்பிடுங்க, எப்படியோ ஒரு வழியில கும்பிடுங்கப்பா அப்படிம்பார். திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருத்தவத்துறை செல்லும் வழியில் மாந்துறையிலிருந்து இடதுபுறம் நகர் என்ற ஊர் வழியே சென்றால் அங்கே திருமங்கலம் என்று ஊரை அடையலாம். அந்த திருமங்கலத்திலே ஏராளமான பசுக்களையும் கன்றுகளையும் காளைகளையும் பேணக்கூடிய ஆயர் குலத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அதற்கு அவருடைய பெற்றோர்கள் ஆனாயர் என்று பெயரிடுகிறார்கள். அந்த குழந்தை சிறுவயதிலேயே அவருடைய தாய் தகப்பன் வளர்ப்புப்படி பெருமானின் திருவடியன்றி வேறெதையும் விரும்பாதவராக வாழ்ந்து வருகிறார். தினமும் அவர் பசுக்கூட்டங்களை காட்டிற்கு கொண்டு சென்று தீய விலங்குகளிலிருந்து காப்பாற்றி அவற்றுக்கு நீராட்டி நோய் வராமல் பாதுகாத்து நல்ல பசும்புல் நிறைந்த இடங்களுக்கு ஓட்டிச் சென்று மேய்த்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பெரும்பாலும் இந்த மாடு மேய்ப்பவர்கள் எல்லோருமே எங்கள் பகுதியில் கூட அருமையாக புல்லாங்குழல் ஒன்றை கையில் வைத்து வாசிப்பார்கள். இந்த ஆயர் குலத்திற்கு ஒரு சிறப்புண்டு. அது என்னவெனில், அரச குடும்பத்தில் பிறந்தாலும் ஆயர் குடும்பத்தில் வளர்ந்த இந்த கண்ணன் இவருடைய வழிபாடு மூர்த்தியாக இருப்பார். கண்ணனின் வம்சாவளியாக இவர்களை கூறிக்கொள்வார்கள். அவ்வழியிலே அந்த கண்ணனுக்கு ஒரு தீராத வியாதி இருந்தது, காதலும் இருந்தது. அது என்னவெனில் புல்லாங்குழலின் மேல் கொண்ட காதலும் புல்லாங்குழலை வாசிக்கும் நோயும். என்னடா நோய் என்கிறேன் என்றால், அந்த புல்லாங்குழலை வாசிக்கக்கூடிய நோய் ஒருவருக்கு இருந்து அவரை வாசித்தார்கள் என்றால் அதை கேட்பவர்கள் எல்லாம் நலம் பெறுவார்கள். அதற்காக அவ்வழியிலே இங்கே நம்முடைய ஆனாயர் நல்ல ஒரு தேர்ந்த மூங்கிலை எடுத்து அதில் துளைகள் செய்து அழகாக அந்த புல்லாங்குழலை வடிவமைக்கிறார். அந்த புல்லாங்குழலிலே இறைவனுடைய நமசிவாய என்ற ஐந்தெழுத்தை இசை கூட்டி வாசிப்பது அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அவ்வழியிலே இந்த இசையமுதம் அண்ட சராசரங்கள் அனைத்தும் இன்புறும்படி ஒரு மிக மகிழ்வோடு வாசிப்பார். இசைக்கருவியை பணத்திற்கு வாசிப்பது வேறு, புகழுக்கு வாசிப்பது வேறு, கருணையோடு எல்லோரும் கேட்டு மகிழ வேண்டும் என்று வாசிப்பது வேறு. மூன்று விதமான வாசித்தல் இருக்கிறது. இதிலே கேட்பவர்களெல்லாம் இன்புறும் வண்ணம் அதில் கருணை சேர்த்து வாசிப்பது நம்முடைய ஆனாயருடைய செயல். இவ்வாறு வாசித்து கொண்டு வரும் பொழுது ஒரு நாள் ஆனாயர் வழக்கத்திற்கு மாறாக மிக பொலிவுடன் தன்னை அலங்கரித்து கொண்டு நெற்றி நிரம்ப நீர் பூசி தனக்கு கீழ் பணி செய்யும் ஆயர்களுடன் பசு கூட்டத்தினை மேய்ச்சலுக்காக கொண்டு செல்கிறார். அழைத்து சென்று பசுக்களை எல்லா இடங்களிலும் பரவி மேய்க்கும்படி தன்னுடைய துணை ஆயர்களுக்கு கூறிய பின் ஆனாயர் மலர்கள் பூத்து குலுங்குகின்ற ஒரு கொன்றை மரத்தின் அருகில் வந்து அமர்கிறார். அவர் கண்களுக்கு அக்கொன்றை மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் காய்கள் சிவபெருமானுடைய ஜடாமுடியை நினைவூற்றுகின்றன. அந்த கொன்றைக்காய் ஜடாமுடி மாதிரிதான் நீளம் நீளமாக இருக்கும். அந்த கொன்றை மலர் சரங்கள் இருக்கிறது அல்லவா, அதெல்லாம் சாமியின் சடையில் மேலுள்ள பூக்களைப் போல, கொன்றை பூக்களைப் போல தெரிகின்றன. இக்காட்சியை கண்டவுடன் நம் ஆனாயர் எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி என்று வரிக்கேற்ப அந்த கொன்றை மரத்தையே பெருமானின் திருமுகமாக பாவித்து, எதிரில் இருப்பதாக பாவித்து புல்லாங்குழலை எடுத்து மிக அழகாக வாசிக்கிறார். மடிதிறந்த வெள்ளம் போல சிவபெருமானை துதித்து திரு ஐந்தெழுத்து இசையை புல்லாங்குழலில் வாசிக்கிறார். மெய்மறந்து அவர் வாசிக்கின்ற ஓசை தேவ உலகத்தில் உள்ள கற்பக மரங்களில் சொரியும் தேனுடன் அமுதம் கலந்து செவிகளில் சேர்வது போல இனிமையாக அப்படியே கேட்டவர்களெல்லாம் மெய்மறக்கும் வண்ணம் வாசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு சமீபத்தில் ஒரு திரைப்பட பாடல் கேட்டேன். சின்னக்கண்ணன் அழைக்கிறான் என்று ஒரு பாடல். அது அந்த புல்லாங்குழலில் அவ்வளவு அற்புதமாக அப்படி வாசிச்சிருப்பாங்க. மனிதர்களை பாடும் பாட்டே அப்படின்னா இறைவனை பற்றி தன்னிலை மறந்து வாசிக்கக்கூடிய அந்த ஆனாயருடைய வாசனையின் ஓசை எல்லோரையும் கவர்கிறது. அனைவரும் தங்களை மறந்து ஆனாயரை சூழ்ந்து கொள்கிறார்கள். பாம்பு, மயில், சிங்கம், காளை, இப்படி எல்லா உயிர்களும் ஒன்றை ஒன்று அடித்து தின்னும் உயிர்கள் கூட, பாம்பு என்ன செய்யும்? மயில் பாம்பை திங்கும், சிங்கம் யானைக்கு பகை, புலி புல்ல திங்காது. ஆனா புலி வந்து பக்கத்துல மான்கள் வேற வந்து நின்று இருக்கு. எல்லாருக்கும் தங்கள் நிலை மறந்துருச்சு எல்லா உயிர்களும். அந்நிலையில் மேலும் மேலும் அப்படியே தன்னை மறந்து வாசித்து கொண்டிருக்கின்றார் ஆனாயர். அந்த இசை அனைத்து உலகங்களையும் கடந்து பொய்யர்கள் சென்று அடைய முடியாதே பொன்னம்பலத்திலே நடனம் புரியும் சிவபெருமானின் திருச்செவியை அடைகிறது. ஏனெனில் அது என்ன பொய்யர்கள் அடைய முடியாத என்றால், நீங்கள் திருவேடமிட்டு கொண்டு பொய்யாக பெரிய சிவனடியார் போல் நடித்து ஒரு பெயர் வைக்க, திருமணத்திற்கு செய்து வைக்க, கோயில் கும்பாபிஷேகம் செய்ய, இப்படி எடுத்ததற்கெல்லாம் அன்பர்களுடைய வீடு கிரக பிரவேசம் செய்ய, இதற்கெல்லாம் பணம் வாங்கி கொண்டிருந்தால் நீங்கள் பொய்யானவர்கள். வேடம் மெய் வேடம், ஆனால் செயல் பொய்யானது. ஏன்னா இதெல்லாம் போய் ஒரு நாளைக்கு காணாமல் போயிடும். செல்வம் அழியக்கூடியது தானே. ஆக பொய்யான ஒன்றை பற்றியவர்களை சாமி பொன்னம்பலத்திலே வந்தால் அருள மாட்டாராம்.
திருவாசகம் பேசும், பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை பாடி பொற்சுண்ணம் இடித்தும் நாம் என்பார். சாமிகிட்ட நீங்க பொய்யா நடிச்சா அவர் உங்ககிட்ட பொய்யா நடிச்சிட்டு பெரும் செல்வத்தை தருவார், ஆடம்பரமான வாழ்க்கை தருவார். நீங்கள் விருப்பப்பட்ட எல்லாமே உங்களை நாடி வந்து அடையும். ஆனால் இறைவனை அடைய முடியாது. ஆக ஒரு மெய்யர்தம் மெய்யனாக இருக்கக்கூடிய மெய்யர்களுக்கு எல்லாம் தருவார், சாமி தன்னையே தருவார். அப்படிப்பட்ட அம்பலத்தரசர் இந்த புல்லாங்குழலின் ஓசையை கேட்கிறார். கேட்டு உமையோடு நந்தியம்பெருமான் மீது எழுந்தருளி ஆனாயர் முன்பு நிற்கிறார். ஆனாயர் அப்பொழுதும் மெய்மறந்து வாசித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நிலையை கண்டவுடனே நம்பெருமான் ஆனாயரை தொட்டு அன்பனே என்கிறார். தன்னுடைய அம்பிகையும் என்ன செய்கிறன்னு மகனே என்று கூப்பிடுகிறார்கள். அந்த வீணையை பழித்த குரலுடையவள் அன்னை உமையவள். எவ்வாறெனில், ஒரு முறை அன்னை அந்த சத்தியலோகத்திற்கு சென்ற பொழுது அங்கே சரஸ்வதி தேவியார் வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சென்ற உமையவள் அந்த இசையில் லயித்து போய் ஷபாஷ், சிறப்பாக வாசிக்கிறீர்கள். அவ்வளவுதான், அந்த வீணையில் இருந்த நரம்பு அருந்திடுச்சு. கலைமகள் நாணினால் அந்த வீணையை பார்க்கிறார். அந்த வீணை கூறியதாம், என்னுடைய ஓசையை விட இந்த அன்னையினுடைய வார்த்தை மிகவும் இனிமையாக உள்ளது என்றதாம். அப்படி உமையவளும் என் அன்பிற்குரிய ஆனாயரே என்கிறார்கள். ஆனாயர் தன்னிலை உணர்கிறார். பெருமானையும் அம்பிகையும் பார்த்ததும் விழுந்து வணங்குகிறார். இறைவா என்கிறார். பெருமான் ஆனாயரை நோக்கி, நீ எப்பொழுதும் இந்த இசையை யாம் கேட்க இந்த நிலையிலேயே நம்மிடம் வந்து சேர்வாயாக என்று அவரை அழைத்துச் செல்கிறார். ஆனாயரும் சாமி அருகில் சென்றார். அந்நிலையில் வானவர்கள் சுற்றி இருந்து மலர்களை தூவ, முனிவர்கள் வேத மந்திரங்கள் ஓதே, ஆனாயர் புல்லாங்குழலை வாசித்தபடியே சிவலோகம் சேர்கிறார்.
எவ்வளவு நல்ல வரலாறு இல்லை? ஒரு இசைக்கருவி வாசிக்க தெரிந்தால் அதை பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் வாசிக்கக்கூடாது. ஒரு திருமுறை பாடத் தெரிந்தால் அதை பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் பாடக்கூடாது. ஒரு கும்பாபிஷேகம், குடமுழுக்கு போன்றவை செய்ய தெரிந்தால் காசுக்காகவும் பொருளுக்காகவும் செய்யக்கூடாது. செய்தால் கண்டிப்பாக உங்களை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏனெனில் நீங்கள் இறைவனை அடைவதற்காக இதை செய்யவில்லை, பொருளை அடைவதற்காக செய்கிறீர்கள். ஆக அந்த திருவாசகம் தெளிவா சொல்லிடும், பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை. அது என்ன பொய்யர்தம் பொய்யர்? திருவேடம் அணிந்தால் பொய் பேச முடியுமா என்றால் அங்கு அப்படி பொருள் கிடையாது. திருவேடம் அணிந்து கொண்டு உலகில் எளிதில் அழியக்கூடிய பொன்னையும் பொருளையும் மண்ணையும் பெண்ணையும் யாசித்து பெறக்கூடிய அவல நிலை இருக்கிறது அல்லவா? சிவனடியார் என்று சொல்லிக்கொண்டு சிவாலயங்களுக்கு குடமுழுக்கு செய்யக்கூட பிச்சை எடுத்து கோயில் கட்டி அந்த பிச்சை எடுத்ததற்கு இணையானதான். அப்படியே போய் ஊர் ஊரா இறந்து பண்ணப்பட்டிங்கிற ஊர்ல, பண்ணப்பட்டி அந்த ஊர்ல சேலம் மாவட்டத்துல ஓமலூர் கிட்ட கற்பகநாத திருக்கோயில்னு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. மடிப்பிச்சை எடுத்து கட்டினார்கள். அவர்களுக்கு குருவாக ஒருவர் இருக்கிறார். அவருடைய குரு ஒளி இல்லாத அரசு. இவன் பெயர் சொந்த பெயர் கிடையாது, இவனா ஒரு பேர் வச்சுக்கிட்டு பெயரில் மட்டும் தியாகத்தை வைத்திருக்கிறார். அப்படி மடிப்பிச்சை எடுத்து ஆலயம் கட்டிய அந்த ஆலயத்திற்கு குடமுழுக்கு பணம் வாங்குறான். இவன்லாம் சிவனை கொண்டாந்து எழுந்தருளி அருள் இவன் கூப்பிட்டா வந்துருவானா? சிவன் வந்துருவாரா? அந்த அன்பர்களுக்கும் கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, இவர்கள் கேட்டு எழுந்தருளி, பெருமான் ஏற்கனவே எழுந்தருளி திருப்பணி செஞ்சுக்கிட்டார். நீங்களே சாமி இங்க உட்காருங்கன்னா உட்கார மாட்டாரா என்ன? புறச்சடங்குகளாக பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுகிற ஒரு கூட்டத்தை கூட்டி வந்து அழைத்தால் சாமி வருவது போல் இருக்கும், ஆனால் வரமாட்டார். அப்படி இருப்பதாக அப்படி வந்திருந்தாலும் அந்த அன்பர்களுடைய அந்த மடிப்பிச்சை எடுத்து கட்டிய அந்த பெரிய சிவாலயத்தை மிக சிறப்பாக அந்த ஆலயத்துல வழிபாடெல்லாம் நடக்கும். அடியேன் அங்கு சென்றிருக்கிறேன். ஆக என் அன்பின் உறவுகள், இவர்களெல்லாம் பொய்யர்கள். சாமி அவர்களுக்கு என்ன தருவார்? பொன், பொருள், புகழ் இதெல்லாம் தருவார், தன்னை தரமாட்டார். ஏனெனில் அவர்கள் பொய்யை யாசித்தே புராணம் பேசுகிறார்கள். குறை சொல்வது நமது நோக்கம் அல்ல. பெரிய புராண கதை சொல்வது பெரிது கிடையாது. பெரிய புராணத்தின் நாயன்மாருடைய வாழ்க்கையை ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்யும் சொக்கர் அவ்வாறு வாழ்ந்தால்தானே பெருமான் நந்தமர் ஊரன்னு நான் அங்க போகக்குள்ள சொல்லுவாரு.
இல்லையா? அவருக்கு செய்யக்கூடிய அடியார்களுக்கு அதை செய்தார், ஆடை கொடுத்தார், அது கொடுத்தார். அடியார் உடல்நலம் சரியில்லை, அவர்களுக்கு வழிபாடு செய்ய வாருங்கன்னா அதுக்கும் துட்டு தான். என்ன இதை விட கொடுமை என்னன்னா, எவ்வளோ இருக்கு அது கிடக்குது. ஆனாயரை போல நாமும் இறைவனிடத்து சென்று அன்பினால் பாடுங்கள், அன்பினால் இசைக்கருவிகள் கற்றிருந்ததால் வாசியுங்கள், பெருமான் அருள் கிடைக்கும் என்று கூறி, ஏனெனில் இங்கு குறை சொல்வது சுக்கரையை அப்பப்பாரு இந்த குறிப்பிட்டவங்களே குறை சொல்றாருங்கிற கருத்து இருக்கக்கூடாது. ஏனெனில் அந்த அடியனுடைய, அதாவது எப்படி என்றால், அந்த சொக்கருங்கிற பெயரை சொல்ல அவர்களை உருவாக்குறதுக்கு பாண்டி 14 கொங்கு 7ன்னு என் வாழ்நாள் சம்பாதத்தையும் எவ்வளோ இறையருள் செலவிட்டதுன்னு அவங்களுக்கு இது நினைத்து பார்க்க கூட நேரம் இல்லை. நம்ம இறைவன் சோத்துக்கு இல்லாத இருந்தோமே, இறைவன் இவ்வளவு பெரிய நிலையிலே நம்மை வைத்திருக்கிறாரே, இலவசமாக ஏழைப்பாளைகள் செய்யும் ஆலயத்திற்காவது குடமுழுக்கு செய்வோம் என்ற எண்ணம் கிடையாது. அந்த எண்ணங்கள்லாம் மாறி அவர்கள் இறைவனுக்காக செய்யும் நிலை என்றேனும் அடைய வேண்டும் என்ற ஏக்கத்தினாலே இந்த பதிவு. ஏனெனில் நாம் வளர்த்த பிள்ளைகள், அதிலே ஒருத்தன் சொன்னான், இந்த காலத்துல பெத்த பசங்களே சொன்னா கேட்கறதுல ஏதோ கொஞ்ச நாள் வந்தையா கதை சொன்னையா, உன்னை போட்டுதல்ல ரொம்ப நேரம் ஆகாது. அந்த தியாகத்தை பெயரில் வைத்தனா தம்பி ஒருத்தன் இருக்கான், உன்னை போட்டுத்தள்ள ரொம்ப நேரம் ஆகாது, எங்க அண்ணனையோ ஞானாசிரியோ எதுவும் ஞானாசிரியரையோ அந்த அருட்குருநாதையோ பேசக்கூடாது, கொன்னுடுவோன்னா. இப்படிப்பட்ட ஒரு தம்பியே எப்படின்னா அண்ணன் எப்படி இருப்பார்? அண்ணனுக்கு தெரியாத தம்பி எதுவும் செய்ய மாட்டார். இப்படிப்பட்டவர்களால் ஆளாக்கப்பட்டால் எங்கே அன்பர்கள் ஆனாயராக மாறுவது? அவர்களும் பொன்னிற்காகவும் பொருளிற்காகவும் யாகம் செய்யவும் வேள்வி செய்யவும் சடங்கு செய்யவும் சென்று விடுவார்கள். எனவே என் அன்பின் உறவுகளே, இந்த பதிவு ஆனாயரின் பதிவு. நீங்கள் உங்களுக்கு தெரிந்த வித்தையை புல்லாங்குழலோ தேவாரம் பாடுவதோ அதையோ வைத்து பெரிய புராணம் கதை வைத்து பொருளீட்டக்கூடாது. பொருளீட்ட இதை பயன்படுத்தக்கூடாது. இறைவனுடைய அருளை ஈட்ட பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையின் வெளிப்பாடே இது. இந்த குழுவில் உள்ள நிறைய பேர் என்னிடத்து தொடர்பில் கேட்டார்கள், இவர்களை குறை சொல்லவில்லை என்றால் உங்களுக்கு பதிவே போட வராதா என்றார்கள். இவர்கள் மட்டும்தான் எல்லா இடத்திலும் பொய்யாக வேடமிட்டு தஞ்சை கட்டி எல்லா ஊர்லையும் ஏமாத்தி தங்களால் எதேதோ வச்சு நல்லா சம்பாதிச்சுட்டு இவங்க சம்பாதிக்கிறது பிரச்சனை இல்லை சாமி. இவ்வளோ சம்பாதிக்கும் பொழுது மடிப்பிச்சை எடுத்து கோயில் கட்டுற கோயிலில் கூட ஒரு ஆண்டு விழாக்கோ எதுக்கோ போனால் ஒரு 50,000 20,000 வாங்குறாங்கன்னா இவர்கள் பொய்யர்கள் தானே. ஆக இறைவன் பொய்யதும் பொய்யன் மெய்யதும் மெய்யன் என்பதை உணர்ந்து நாமேனும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற திருஞான சம்பந்தரின் வாக்கின்படி நமச்சிவாய வாழ்க என்ற இந்த மந்திரத்தை தினம்தோறும் சொல்லிக் கொண்டிருங்கள். நமக்கு புல்லாங்குழலில் வாசிக்க தெரியாதல்லவா, வாயினால் சொல்லலாம் அல்லவா? நாத்தழும்பெற ஏத்துமன். அவ்வாறு ஏத்தும் பொழுது பார்ப்பவரிடத்திலெல்லாம் நீங்கள் நமச்சிவாய வாழ்க என்று சொல்லும் பொழுது கொல்ல நமந்தமர் நம்மை அழைத்து செல்ல வரும் பொழுதும் நம்மை அறியாமல் உன்னை நான் என்னை நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமச்சிவாய என்ற சுந்தரின் வாக்கிற்கிணங்க நீங்களும் நமச்சிவாய வாழ்க என்று அந்த யமர்படரிடம் கூறும் பொழுது அவர்களை நம்பெருமானிடத்து நம்மை சேர்ப்பார்களா இல்லையா? முயற்சிப்போமா? பொன்னிற்காகவோ பொருளிற்காகவோ புகழுக்காகவோ சிவபெருமானை வழிபடாதீர்கள். சிவபெருமானை அடைவதற்காக வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வித்தைகள் எல்லாம் இறைவனை அடைவதற்காக இருக்கட்டும், பொருளீட்டுவதற்காக இருக்கக்கூடாது என்ற வேண்டுதலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நமச்சிவாய வாழ்க. நாளை மிக சிறந்த வரலாறு சிந்திப்போமா? நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.